அனைவருக்கும் வணக்கம். Mahesh Iyer official இந்த சேனல்ல உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. 2024 இந்த வருடம் நவம்பர் மாதம் 11ஆம் தேதி காசி யாத்திரை மகேஷ் ஐயர் சார் வந்து போட்டிருக்காங்க. பெங்களூர்ல இருந்து இந்த பிரயாணம் துவங்குது வாரணாசிக்கு. ஸோ காசிக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இதுக்கான முழு விவரங்கள் வந்து வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்கன்னா ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இன்னைக்கு மகாளய பட்சத்தை பற்றி தான் நான் சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு வந்திருக்கேன். என் கூட சேர்ந்து நீங்களும் முழு பதிவையும் பாருங்க. வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், இன்னைக்கான டாபிக் என்னன்னா மகாளய பட்சம். இந்த மகாளய பட்சத்துல நாம என்ன மாதிரியான திதி தர்ப்பணங்கள் செய்வது ரொம்பவே சிறப்பு சார்?
ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இந்த புரட்டாசி மாதத்தை நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரப்பிரசாதம். புரட்டாசி மாதம் ஜோதிட சாஸ்திர பிரகாரம் ஆறாம் இடம். ஆறாம் இடம் ருண ரோக சத்ருபாவம்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் இந்த காலகட்டத்தில் சில நோய் நொடிகள்லாம் வரும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக ஆறாவது மாதமாக அந்த மாதம் வந்து இருக்குது. இது கால சக்கரத்தின் அடிப்படையில் இருந்துட்டுருக்கு. ஸோ இந்த மாதத்தில் தெய்வ வழிபாட்டுக்கு ரொம்ப விசேஷம். தெய்வ வழிபாட்டுக்கு, அது மட்டும் இல்லாமல் பித்ரு வழிபாட்டுக்கு, அதே மாதிரி கிரக வழிபாட்டுக்கும் ரொம்ப சிறப்பு. இது புதுசாக நம்ம சொல்கிறோம் கிரக வழிபாடுன்னு. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமை தான் நான் சொல்கிறேன். ஸோ தெய்வ வழிபாடு இது மாலையபட்சம் இல்லையா? இந்த மாலையபட்சம் அப்படிங்கிறது பௌர்ணமிலேருந்து தொட்டு தேய்பிறையாக 15 நாட்கள் நம்ம வந்து பெரியவங்களுக்கு பண்ணுவோம். ஃபஸ்ட்டு ஒவ்வொரு திதி பிரதமையிலேருந்து ஆரம்பிக்கிறது. நம்பர் டே 1 2 3. யாரோ ஒருத்தர் இறந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவளுக்கு வந்து இந்த திதியில் இறந்துருந்தாருன்னா அந்த திதியில் இந்த பாளைய பட்சத்தை பண்ணுவாள், அவங்களுக்காக பண்ணுவாள். சில பேர் 15 நாட்களும் ரொம்ப அழகாக பண்ணுவாள், ரொம்ப விசேஷம். கங்கை, யமுனை, சைவ, கோதாவரி, நர்மதா, சிந்து, காவேரி, தாமிரபரணி போன்ற நதிகளில் பண்ணுற வழக்கங்கள் இருக்குது. சில பேர் குளக்கரையில் பண்ணுவாள், கோ மடத்தில் பண்ணுவாள், சில பேர் பரிகார ஸ்தலங்களில் பண்ணுவாள், சில பேர் வீடுகளில் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தனித்தனி தனித்தனி தனித்தனியாக பண்ணுற முறைகள் அப்படிங்கிறது பெரியவங்க வச்சுருக்காங்க, நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸோ ஆக இந்த மாலையபட்சம் அப்படிங்கிறது பித்ருக்களுக்கு உண்டான பித்ருபக்ஷம்னு பேர். பித்ருபக்ஷம் அப்படிங்கிறது பித்ருக்களுக்கு உண்டானது. பித்ருக்கள் பூலோகம், புவலோகம், சுவலோகம், மகாலோகம், ஜனலோகம், தபலோகம், சத்தியலோகம்னு சொல்லுவோம். ஒருத்தர் இறந்துட்டார்னா சத்தியலோகம் தெய்வலோகத்துக்கு போகணும். அதுக்கு நடுவில் எப்படி நம்ம ஒருத்தரை தூக்கி விடுறோமோ அதே போன்று நம்ம காமிக்கக்கூடிய, நம்ம பண்ணக்கூடிய சில முறைகள், சில விஷயங்கள் அவர்களை அடுத்தடுத்த லோகத்துக்கு கொண்டு போகுமா. பித்ருக்கள் இந்த பூலோகத்தை பற்றி என்னுடைய பேரன் பேத்தி என்னுடைய குழந்தைகள் எனக்காக என்ன பண்ணுறா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு வருவான்னு நம்மளுடைய ஐதீகங்கள் சொல்லப்படுறது நம்ம நம்புகிறோம், அதுதான் உண்மையும் கூட. அப்போ அவங்களுக்கு செய்யக்கூடிய சில நல்ல காரியங்கள், அவங்களுக்கு படைக்கக்கூடியது சில வழிபாட்டு முறைகள்லாம் பண்ணும்போது ரொம்பவுமே சிறப்பு. ஆக இந்த பித்ருபக்ஷம் அப்படிங்கிறது அவ்வளோ விசேஷம். ஸ்ரத்தாபக்ஷம்னு சொல்லுவா. இது எவ்வளவுக்கு எவ்வளோ ஸ்ரத்தையாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு பலன்கள் வந்து பெரியவங்க சொல்லப்பட்டிருக்கா. இது ஒன்று. இதுக்கு நடுவில் புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை வந்துடும். அது கிரகங்களுக்கு சாதகமாக இருக்குது. எப்போவுமே பாஸ்ட்டு, ப்ரெசண்ட்டு, ஃப்யூச்சர்னு மூணு சொல்லுவா. பாஸ்ட்டு வந்து நம்முடைய பித்ருக்கள் காரியம், ப்ரெசண்ட்டு இப்போ படுற பிரச்சனைகள்லாம் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறதுக்கு இந்த சனிக்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமை ரொம்ப விசேஷம். ஃப்யூச்சர்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்யூச்சருக்கு வந்து தெய்வ வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்ததாக இருந்துட்டு இருக்கும். ஆக இந்த மூணுக்கும் இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த மாலையபக்ஷ வழிபாட்டை ரொம்ப அழகாக ஸ்ரத்தையாக பண்ணிக்கலாம். இதை தவிர இன்னொன்று சொல்லிடலாம். வண்டியில் போகும்போது எதிர்த்தாப்புல யாராவது ஆக்சிடென்ட் ஆகிட்டா விழுந்துட்டா அதை 4 பேர் காப்பாற்றிட்டா, ஆனால் உங்களுக்கு அவசரம், நீங்கள் கிளம்பி போயிட்டுருக்கீங்க இல்லையா, அவங்க அந்த பக்கம்தான் விழுந்திருக்கா, நமக்கு அவளுக்கு சம்மந்தம் இல்லை, இருந்தாலும் பார்த்துட்டு அந்த பக்கம் தூரத்தில் விழுந்து தான் பார்த்துட்டு போகிறோம் பாருங்க, அது தப்பு. அப்போது உதவி பண்ணாமல் போகக்கூடாது, எப்போவுமே உதவி பண்ணணும். இதை ஃபஸ்ட்டு நம்ம வச்சுக்கணும். ஆனால் நம்ம 4 பேர் உதவி பண்ணிட்டா நம்ம பண்ண முடியல, நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி பாபங்கள் அவளுக்கு எதாக இருந்தால் கூட அந்த பாபங்கள்லாம் நமக்கு தீரும்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு நீங்கள் நினச்சா கூட எங்கேயோ இங்கேருந்து ஒரு 100 டிஸ்டன்ஸில் அந்த பக்கம் ஒரு சம்பவம் நடக்கிறது, ஆனால் அவளுக்கு உதவி பண்ண முடியல, நம்ம பாட்டுக்கு போயின்னு இருக்கோம்னு 4 பேர் பண்ணிட்டா, ஆனாலும் எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்து பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் கூட அதுக்கு இந்த பட்சம் வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது அந்த மாதிரி எதெல்லாம் தோஷங்கள் இருந்தோ அதெல்லாம் நிவர்த்தியாகும். நீங்கள் வளர்த்த பிராணிகள், உங்களுடைய நண்பர்கள் ஏதாவது இறந்திருந்தால் கூட இந்த பட்சத்தில் பண்ணக்கூடிய காரியங்கள் அவங்களுக்கு போகும். இது காருண்ய தர்ப்பணமாக போகும்னு பெரியவர்கள் இது சொல்லப்பட்டிருக்காங்க. அதனால் இந்த மாலைய பட்சம் ரொம்பவுமே விசேஷமானது. வெளிநாடு வெளியூர் இப்படி பாரபட்சம் பார்க்காம எல்லா நாடுகளில் இருக்கிறவாளும் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இந்த பட்சம் பித்ருபக்ஷம்.
ரொம்ப அழகா தெளிவா மகாளயபட்சத்தின் சிறப்புகள் பற்றியும் என்ன மாதிரி வழிபாட்டு முறைகளை செய்யணும் அப்படின்னு மக்களுக்கு ரொம்ப அழகா சொன்னீங்க சார். நல்ல பதிவா இருந்தது. நன்றி.
நன்றி, நமஸ்காரங்கள்.
சார் சொன்ன பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது போன்ற பல விஷயங்கள் தெரிஞ்சுக்க மகேஷ் ஐயர் அஃபீஷியல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சாரோட காசி பயணத்துக்கு செல்லணும்னு ஆசைப்படுற யாராக இருந்தாலும் வீடியோல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நவம்பர் மாதம் 11ஆம் தேதி 2024 இந்த வருடம் செல்ல இருக்கின்ற காசி யாத்திரை, இந்த புனித யாத்திரையை நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. நன்றி.